அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த 2025ஆம் ஆண்டை இறைவன் நமக்கு ஒரு பரிசாக தந்துள்ளார். இந்த புதிய ஆண்டானது கடவுளின் கரங்களிலிருந்து நமக்கு கிடைக்கப்பெற்ற அரியதொரு பரிசாக எண்ணி இந்த புத்தாண்டை வரவேற்று நிற்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இறையாசி நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். I wish all of you a very happy and blessed new year. கடந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே நமக்கு இவையெல்லாம் கிடைக்கவில்லையே என்று முணுமுணுப்புவதை விட்டுவிட்டு கடந்த ஆண்டிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த அனைத்து அருள் வரங்களுக்காகவும் சிறப்பாக வாழ்வு என்னும் கொடைக்காக ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி சொல்லுவோம். அன்பார்ந்தவர்களே, பிறந்திருக்கும் இந்த 2025ஆம் ஆண்டானது திரு அவையிலே நமக்கு மிகவும் முக்கியமான ஆண்டாகும். காரணம், இந்த ஆண்டிலேதான் இயேசு ஆண்டவர் மனிதனாக இந்த உலகத்திலே அவதரித்த 2025 ஆண்டுகளின் நிறைவை யூபிலி ஆண்டாக நாம் கொண்டாடி அவர் கொடுக்கும் நிறை பேறு பலன்களை பெற்று அகமாற்றம் அடைந்த மக்களாக, எதிர்நோக்கின் திரு பயணிகளாக விண்ணகம் நோக்கி பயணிக்க இருக்கின்றோம். இந்த 2025ஆம் ஆண்டிலே திரு அவையிலே இன்னும் இரண்டு வரலாற்று நிகழ்வுகளை நாம் நினைவு கூறவும் அழைக்கப்படுகின்றோம். அதாவது திரு அவையின் வழிபாட்டிலும் ஒரே கடவுள் கொள்கையிலும் மறுமலர்ச்சியை கொண்டு வந்த கிறிஸ்துவுக்கு பின் 325ஆம் ஆண்டில் கூட்டப்பட்ட நீசேயா பொதுச்சங்கம் நிறைவடைந்த 1700 ஆண்டுகளையும் மற்றும் ரோமாபுரியின் ஆயரான திருத்தந்தையின் ஆட்சிப்பீட ஆலயம் என விளங்கும் புனித இலத்திரன் பெருங்கோவில் அபிஷேகம் செய்யப்பட்ட நிறைவின் 1700 ஆண்டுகளையும் இந்த 2025ஆம் ஆண்டிலே நாம் நினைவு கூர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகின்றோம். இந்த 2025ஆம் ஆண்டிலே எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற கருப்பொருளிலே பங்குகளாக, ஆணைக்குழுக்களாக, நிறுவனங்களாக, துறவற இல்லங்களாக நாம் நமது விண்ணக பயணத்திற்கான தயாரிப்பின் மட்டிலே தீட்டியுள்ள மேய்ப்பு பணி திட்டங்களை அக்கறையோடும் உற்சாகத்தோடும் அனைவரின் பங்களிப்பையும் உள்வாங்கி இன்றிலிருந்து இந்த 2025ஆம் ஆண்டிலே செயற்படுத்துமாறு உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அருமையான சகோதரங்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.